விவரித்து சொல்லுங்கள். ஜாதிகளுக்குள்ள அவருடைய அதிசயங்களை வந்து விவரமா சொல்லிக் கொடுங்க அப்படின்றது தான் சுவிசேஷம். அப்ப சுவிசேஷம் ஒருத்தருக்கு சொல்லும்போது ஆண்டவர் பாருங்க நல்லவர், இயேசு நல்லவர் அப்படின்னா, அப்படியா நல்லவர் ஆச்சரி, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்லுங்க, ஆசீர்வதிக்கட்டும். வாய் சிரிச்சிரும், பல்லெல்லாம் அப்படி தெரியும், ஆசீர்வாதம்னு சொல்லிட்டாளேன்னு. ஏன்னா மக்களுக்கு எல்லாமே என்னதான் வேணும்? ஆசீர்வாதம் வேணும், பணம் வேணும், திங்கிறதுக்கு எல்லாம் வேணும், உடுத்துறதுக்கு வேணும், எல்லாம் வேணும். என்ன? அதனால ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிக்கட்டும். நல்ல வார்த்தையை சொன்ன தாய், நல்ல நேரத்தில் நல்லா சொன்னீங்க சிஸ்டர், ஆசீர்வாதமாக சொல்லிட்டீங்க நிறைய அப்படிம்பாங்க. என்ன ம காலையில் முதல்ல நல்ல வார்த்தையை சொல்லிட்டேன் அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. அதனால விவரித்து சொல்லுங்கள். அப்போ எப்படி ஆசீர்வதிப்பார், யார் ஆசீர்வதிப்பார், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து ஆசீர்வதிப்பார், எப்படிப்பட்ட மனிதன் ஆசீர்வதிப்பார்னு சொல்லியிருக்கு. அப்போ அதை விவரித்து சொல்லுங்கள். என்ன அப்போ எப்படி விவரித்து அதில் உள்ள விவரத்தெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு சொல்லித்தரணுமா? அல்லேலூயா. ஒரு நாள் ஒரு அக்கா நல்லா படித்தவங்க, அவங்க வெட்னஸ், அவங்க இந்த துண்டு பிரதி கொண்டு கொடுக்க போவாங்க ஒவ்வொரு கிராமங்களுக்கு. அப்போ போயிருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போது ஒருத்தர் சைக்கிளில் வந்திருக்கார் பெரியவர். அப்படி வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது, ஐயா இந்தாங்க உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பான்னு கொடுத்துருக்கு. அந்தாலும் அவர் சரி சைக்கிள் நிப்பாட்டி செருப்பை கழட்டிட்டு அந்தால அம்மா வணக்கம் அப்படின்னு சொல்லி க துண்டு பிரதியை வாங்குறார். வாங்கி படிக்கிறார். இன்று மரணம் வந்தால் எங்கே போவ அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்கு?
இன்று மரணம் வந்தால் எங்க போவது?
இன்று மரணம் எங்கே போவ அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. அதான் க ஹெட்லைன். அப்புறம் கீழே படித்தா நல்லா விளக்கம் இருக்கும். அவர் ஃபஸ்ட்டில் உடனே திறந்த உடனே அவர் பார்க்காரு. அவர் சொன்னார் ஒரு வார்த்தை. என்ன அந்த அக்கா சொன்னாங்க அப்படி, என்ன தெரியுமா சொன்னார்? தூ நிறைய என் பிள்ளை கல்யாணத்துக்கு போய்கிட்டு இருக்கேன், பிள்ளை கல்யாணம் என் பிள்ளை கல்யாணத்துக்கு பேசி முடிக்க போகிறேன் இன்னைக்கு.
இதை கொண்டு கொடுத்துட்டியே.
நடேர்னு ஏதோ சொல்கிற ஆசீர்வாதி பண்ண உடனே நான் நின்று கேட்கணேன். அந்த அக்காவை பார்த்து அந்த பெரியவர், தூ நடேர்னு இன்னைக்கு மரணம் வந்தால் எங்கே போகணுன்னு கேள், இந்த சீட்டை கொண்டு தந்து எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? அவர் கல்யாணத்துக்கு பேச போகிறாருன்னு அந்த அக்காவுக்கு தெரியாது. ஸோ அப்போ சுவிசேஷத்தை சொல்லும்போது விவரித்து சொல்லுங்கள், விவரித்து சொல்லுங்கள்.